ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா village home tour வீடியோவாக இருக்க போகுது. ஸோ நானும் மோஹித்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து விளாக் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ என்ட்ரன்ஸே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ அப்படியே நான் வந்து பேக் கேமராவில் வந்து உங்களுக்கு வந்து நான் காமிக்க போகிறேன். சரி வாங்க போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடு பார்த்துக்குங்க, இப்படி தான் இருக்குது. மோஹித் ஹாய்.
ஹாய்.
நல்லா இருக்கிறியா?
ம்.
Okay, super, very good. இந்த வீடியோ வந்து நீ தான் வந்து தொகுத்து வழங்க போகிற, ஓகேவா? சரி வாங்க, என்ட்ரன்ஸ் பாருங்கள். வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிமெண்ட் அட்டை வச்சு போட்டிருக்குது அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒன்று வளர்த்துறாங்க. அதேமாதிரி இந்த மோஹித் அம்மா தான் வளர்த்துறாங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குத்தாரி. ஸோ அந்த மாட்டுக்கு வந்து தேவையான வந்து அந்த தட்டு புல்லெல்லாம் அதில் வந்து சேமித்து வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா?
ரெண்டு இருக்குது.
சரி சொல்லு.
ரெண்டு சேலை இருக்குது.
ரெண்டு சாலை இருக்கா? சரி அப்படியே சொல்லிகிட்டே பார்ப்போம்.
ஆமாம். மாடு, பைப்பு,
மாடு. ஸோ வாங்க நம்ம கிட்ட போகலாம். ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா அம்மா வந்து செடி ஒன்று வச்சுக்கிறாங்க. இந்த செடி என்ன வேப்ப செடி. ஸோ வேப்ப மரம் வந்து அம்மா புதுசாக வச்சுக்கிறாங்க.
இதுலேயும் சரி,
ஓகேவா?
இங்கேயும் ஒரு செடி.
ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தண்ணிங்க. ஸோ அங்கே வந்து மாடு வளர்த்துறதுனால அப்புறம் வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேவ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ரெண்டாக வந்து தண்ணி வரும். ஸோ தண்ணி வந்து அப்படியே பைப் லைனில் வந்து இந்த டேங்கில் வந்து ஃபுல்லாகிக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வரும்.
காலையில தண்ணி வந்து
ஓகேங்களா? ஸோ இது மாடு வந்து பார்த்திங்கன்னா யார் கொடுத்தா? ஏமாயித்த ஆயாவுக்கு தான் தெரியுமா?
ஆயாவுதான் தெரியும்.
சரி ஓகே. ஸோ வந்து ஆயா தான் அந்த மாட்டை வந்து வளர்த்துறாங்க. இதுக்கு பேர் என்ன பேர் வச்சுக்கிறாங்க?
தெரியாதா?
தெரியாதா? மோஹித்துன்னு வச்சிடலாமா?
நான் சாணி போடுறது பாரு.
சாணி ஓடுதா? ஓகே சரி ஓகே. புல்லு சாப்பிட்டா சாணி தானே போடும்.
ஆமா,
சரி வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சாலை ஒன்று செட்டு மாதிரி போட்டுக்கிறாங்க. ஸோ வேறு லெவல் இருக்குது.
ரெண்டு சாலை
வாங்க அடுத்து அப்படியே போகலாம். ஸோ அதேமாரி அங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா சாலை ஒன்று போட்டுருக்குறாங்க.
உள்ள போய் காட்டலாவா?
சரி ஓகே, இப்போ முன்னாடி போவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இது பார்த்தீங்கன்னா சாலை. இது எதுக்கு மாட்டுக்கா? உள்ளே நைட் டைம் கட்டுறதுக்கு.
ஆமா,
ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து சாலை.
காலையில ஆச்சுன்னா அங்க போய் கட்டணும்.
காலையில் ஆச்சுன்னா அங்கே போய் கட்டிடுவாங்க. ஸோ சாயந்தரம் போனால் நைட் ஆனால் இங்கே வந்து கட்டிடுவாங்க. ஸோ இதில் வந்து படுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கட்டில் போட்டு படுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி மாதிரி குளு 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 இருக்குங்க. ஸோ வேறு லெவல் இருக்குது. நானே வந்து என்னோட வந்து படுத்திருந்தேன். ஸோ தூக்கம் அப்படி வருதுங்க. உண்மையாலுமே வேறு லெவல் இருக்குது. குடிசை வீடு மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஓலை வந்து போட்டு இந்த செட்டு மேய்ஞ்சது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அந்தளவுக்கு தெரிவிக்காது. நல்லா கூலிங்காக ஜிலு ஜிலுன்னு நல்லா இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? தண்ணி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
தண்ணி எல்லாம் ஊத்தி விடுவாங்க,
ஆமாம் மாட்டுக்கு வந்து தண்ணியெல்லாம் அம்மா ஊற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி இது குடிக்கிறக்கோசரம் வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
உப்பெல்லாம் போடுவாங்க.
உப்பெல்லாம் போடுவாங்களா? ஓகே. இங்கே ஒரு வந்து தண்ணி அது வந்து தாலின்னு சொல்லுவாங்களா?
அது தண்ணி இல்ல, அது தண்ணி இல்ல.
தாலியில் புது தாலி வாங்கிக்கிறாங்க. சரி ஓகே. சரிவா உள்ளே போயிட்டு வீட்டை காட்டலாம். இது வந்து நைட்டு கட்டுறக்கோசரம். ஓகேங்களா? வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல் இருக்குல்ல. அதே மாதிரியே வீடு காட்டுறேன் பாருங்கள்.
ஊடு ஃபுல்லா ஊடு ஃபுல்லா அப்பளம் புடுவாங்க பவுடர் கூட செத்து போயிடுச்சு.
ஸோ வீடு பார்த்தீங்கன்னா சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பில்லுத்தட்டு, அந்த மாட்டுக்கு தேவையான பில்லுத்தட்டுலாம் வச்சுக்கிறாங்க.
இங்க வந்து
ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அட்டை தான் மேய்ஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட்டு தான் இழுத்துருக்குறாங்க, இன்னும் சர்வீஸ் வாங்கலை.
அப்பா நம்மளுது, அப்பா நம்மளுது இங்க பாரு, நம்மளுது
ஸோ எமர்ஜென்சி மட்டும் அந்த வீட்டில், அந்த சித்தப்பா வீட்டிலேருந்து இழுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கதவு வந்து சும்மா லைட்டை தான் போட்டுருக்குறாங்க.
லைட்டா போட்டுருக்காங்க, இருமா போட்டுருக்காங்க, பூட்டு திறக்கவே முடியல.
சரி ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு பாருங்கள். ஸோ இன்னும் வந்து இங்கே சமையல் பண்ணல. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பழைய வீட்டிலேருந்து இன்னும் இந்த வீட்டுக்கு வரல.
இது மாதிரி எல்லாரும் செத்து போயிடுச்சு.
ஸோ சாப்பாடை வந்து அங்கே தான் வந்து சமைச்சிட்டு இங்கே கொண்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து மாடெல்லாம் வளர்த்துறாங்க.
வா,
ஓகே,
இதுல ஏறி எல்லாமே செத்து போயிடுச்சு.
என்ன பூச்சியா? சரி ஓகே.
இது புழு.
இங்கே பார்த்தீங்கன்னா நெல் மட்டும் வந்து அடுக்கிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து காட்டில் வந்து நெல் வந்து விளைவிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டாந்து அடுக்கிருக்கிறாங்க. ஸோ இதை அடுக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தழை இது மாதிரி மருந்தெல்லாம் போடுவாங்க. ஸோ நம்ம சேஃப்டிக்கோசரம். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஏரியா இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ அப்படியே நம்ம வெளியே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வேறு அந்த அளவில் பெருசாக இல்லை. ஸோ ஒன்லி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்தி நம்ம ஃபார்மு பண்ணுறது தான் பிளான் இங்கே போயிட்டுருக்கு.
இங்க பாருங்க, புல்லெல்லாம் இருக்குது, புல்லெல்லாம் இருக்குது, புல்லெல்லாம் இருக்குது, நிறைய புல்லு இருக்குது.
ஓகேங்களா? இல்லைல்ல இருக்குதா? சரி ஓகே ஓகே. ஸோ அப்படியே வாங்க சைட்லலாம் சுற்றி காட்டுறேன். இது பாருங்கள், நல்லா சொல்லியிருந்தா பிள்ளையாவை இப்போ ஜில்லுன்னு இருக்கும்.
அப்பா உள்ள செருப்பு கொண்டே விடலாம்.
ஓகே. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காடு காட்டுற பாருங்க உங்களுக்கு. உங்களுக்கு இதான் பார்த்தீங்கன்னா புல்லுத்தட்டு, இந்த மாட்டுக்கு தேவையான புல்லுத்தட்டெல்லாம் இங்கேயே வந்து பயிரிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா?
இதுதான் நம்மளுது, இங்க பாரு, இதுதான் நம்மளுது.
ஆ ஏது இதுதான்.
அந்த ரெண்டு நம்ம காடு.
Okay super. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருத்தி போட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து வாழை மரம் நட்டுருக்குறாங்க. ஸோ எல்லாமே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரே ஒரு மாடு வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோம். இது என்னைக்கு வந்து கன்று போடுன்னு தெரில. ஸோ போட்டுச்சுன்னா அது ஒரு விளாக்கா போட்டுடலாம். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய் ஒன்று வளர்த்துறோம்,
ஜிங்கில இருக்குது.
நாய். ஸோ அந்த டாக் பேர் என்ன?
நாய்.
நாயா
அங்க ஆட்டோக்கார் வந்துருச்சு பாரு, ஆட்டோக்கார்.
வந்துருச்சா? சரி ஓகே. ஓகே, இன்ன வரலாம் வந்து வீடியோ வந்து vlog பார்த்துருப்பீங்க இப்போ.
Home tour video, home tour video,
ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு இந்த
home tour video.
Video வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சொல்லிடு.
Yes, bye.